ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப சூப்பராக இருக்கோம். இன்றைக்கி வந்து இந்த மட்டனை வச்சு ஒரு சூப்பரான ஒரு மிளகு வறுவல் தான் நம்ம செய்ய போகிறோம். நிறைய பேர் நிறையா வெரைட்டியில் செய்வாங்க. நான் வந்து எப்படி செய்ய போகிறேன் அப்படின்றது தான் இன்றைக்கி வந்து பார்க்க போகிறோம். இது வந்து அரை கிலோ மட்டன் இருக்குது. இதில் வந்து நம்ம எப்படி செய்யலான்றதை பார்க்குறோம். இதை ஃபஸ்ட்டு வந்து ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கிடுவோம். இப்போ இதை வந்து ஒரு பாத்திரத்தில் மாற்றியாச்சு. இதை வந்து இப்போ நம்ம நல்லா அலசி க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுக்கிடுவோம். இப்போ வெங்காயம் பச்சை மிளகாய் எல்லாமே நம்ம கட் பண்ணி வச்சுட்டோம். இப்போ வாங்க நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். இப்போ வந்து நான் வந்து அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு ஒரு குக்கர் வச்சுருக்கேன். இப்போ இதுக்கு தேவையான எண்ணெயை சேர்த்துக்கிறோம். எண்ணெய் ஹீட்டாகட்டும். எண்ணெய் ஹீட்டானதுமே நம்ம வந்து கழுவி வச்சுருக்க இந்த மட்டனையும் இந்த எண்ணெயில் சேர்த்துருவோம். ஃபஸ்ட்டு பெப்பர் ஃப்ரை வந்து ஒவ்வொரு ஆளும் ஒவ்வொரு மாதிரி செய்வாங்க. நான் வந்து எப்படி செய்வேன் அப்படின்றத தான் காட்டுறேன். எனக்கு வந்து இந்த இந்த டிஷ் வந்து ரொம்பவே வந்து ஃபேவரேட்டு, ரொம்பவே சூப்பராக இருக்கும் ரசம் சாதத்துக்கெலாம் வச்சு சாப்பிடும்போது. இப்போ இந்த க்ளீன் பண்ணியிருக்க மட்டன் அதில் சேர்த்துக்குருவோம். இப்போ இதில் கொஞ்சமாக நம்ம மஞ்சள்தூள் சேர்த்துக்குருவோம். இப்போ இது எண்ணெயிலே நல்லா வதக்கிக்கிடுவோம். இப்போ நம்மளுக்கு இதுலேருந்தே வந்து இந்த மட்டன்லேருந்தே வந்து தண்ணி வரும். ஃபஸ்ட்டு எண்ணெயில் நல்லா அந்த மட்டனை வந்து நம்ம இதில் வதக்கிடுவோம். கொஞ்சமாக வந்து உப்பு சேர்த்துக்கிடுவோம்.
அப்புறம் வேணும்னா நம்ம சேர்த்துக்குவோம். இப்போதைக்கு நான் கொஞ்சமாக இந்த கறியில் வந்து உப்பு இறங்கணும் அப்படின்றதுக்காண்டி கொஞ்சமாக சேர்த்துருக்கேன். இது கொஞ்சம் நேரம் வந்து எண்ணெயில் வதங்கட்டும். அப்போ தான் இந்த மட்டன்லேருந்து தண்ணிலாம் நல்லா வந்து வெளியில் வரும். இப்போ இந்த மட்டன்லேருந்து நல்லா தண்ணி வருது பாருங்கள். இந்த மாதிரி தண்ணி கொஞ்சம் நேரம் நம்ம எண்ணெயில் வதக்குனாலே மட்டனில் உள்ள தண்ணி பூரா சூப்பராக வெளியில் வந்துடும். இன்னுமே வந்து இந்த மட்டன் வந்து இந்த தண்ணியில் வந்து நல்லா வேகட்டும். இந்த தண்ணிலாம் வத்தட்டும். இப்போ இந்த மட்டனில் உள்ள தண்ணிலாம் வத்திருச்சு. இப்போ நம்ம வந்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிட்டு இதை வந்து விசிலுக்கு விட்டுருவோம் அந்த குக்கரை. இது வந்து ஒரு மூணு விசில் வரட்டும். அப்போ தான் அந்த மட்டன் வேகும். இப்போ இது கூட வந்து நாலு வெள்ளைப்பூடு வந்து இடித்து வச்சுக்கிருவோம். இந்த மாதிரி ஒன்று ரெண்டாக நம்ம தட்டி வச்சுக்கிருவோம். இப்போ விசில்லாம் போயிடுச்சு. இப்போ மட்டனும் நம்மளுக்கு வந்து வெந்துருச்சு. இப்போ வந்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம், பச்சை மிளகா, இடித்து வச்சுருக்க பூண்டு எல்லாத்தையுமே இதில் சேர்த்துக்குருவோம். நான் கொஞ்சம் வெங்காயம் வந்து நிறையாவே சேர்த்துருக்கேன். எனக்கு வந்து வெங்காயம் சேர்க்குறது வந்து பிடிக்கும். இது ரெண்டாவது வந்து இதில் பெரிய வெங்காயம் தான் சேர்த்துருக்கேன். நீங்கள் சின்ன வெங்காயம் சேர்த்திங்கன்னா இன்னும் டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த பூண்டையும் இடித்து வச்ச பூண்டையும் சேர்த்துருவோம் இதோடையே. இப்போ இதில் வந்து நான் வந்து மிளகு சீரகம் ஏற்கனவே வந்து நான் அரைச்சி எப்போவுமே வச்சுருப்பேன். மிளகு வந்து எவ்வளோ குவான்டிட்டி எடுக்கிறோமோ அதே அளவு வந்து சீரகமும் சேர்த்து மிக்சியில் அரைச்சி நல்லா வச்சுருக்கேன். அதையும் சேர்த்துக்குருவோம் இதில்.
அது கூட வந்து இதில் கொஞ்சமாக வந்து மிளகாய்த்தூள் சேர்த்துக்குவோம். கம்மியாக சேர்த்தா போதும். ஏன்னா நம்ம பெப்பர்லாம் வந்து சேர்த்துருக்கனால ஏற்கனவே பச்சை மிளகாய் பெப்பர் எல்லாமே சேர்த்துருக்கோம். உரப்பு வந்து அதிகமாக தான் இருக்கும். நீங்கள் வந்து காரம் வேணும்னா சேர்த்துக்கலாம். இப்போ உப்பு வந்து நம்ம ஏற்கனவே போட்டிருக்கோம். இப்போ வேணும்னா நீங்கள் செக் பண்ணிவிட்டு இப்போ சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா வந்து நம்ம எண்ணெயில் வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். மட்டனுமே சூப்பராக வெந்துருச்சு. கண்டிப்பாக இது மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்றத சொல்லுங்கள்.